ஃபோக்கஸ் இடுமாட்டிக்ஸுங்கிற கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். அந்த ஜனவரி 24ஆம் தேதி வந்து எங்களுக்குலாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்து மேண்டேட்ரி அப்படின்ட்டு கொடுத்து அனுப்பிச்சிட்டு 25ஆம் தேதி எங்களுக்கு ஒரு மெயில் அனுப்பிச்சாங்க. இந்த மாதிரி கம்பெனி மூடிட்டோம், சாரி எங்கள் கையில் எதுவும் இல்லை, நீங்கள் வந்து இதுக்கப்புறம் ஃபர்தராக வேறு ஏதாவது கம்பெனி தேடுங்க, சாரி உங்களுக்கு வந்து ஆழ்ந்த அனுதாபங்கள்ங்கிற மாதிரி ஒரு மெயில் அனுப்பிச்சாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து சரி இது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சரி சண்டே வந்து லீவாக இருக்கும், மண்டே வந்து நாங்கள் ப்ராசஸ் பண்ணி பெட்டிஷன்லாம் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துட்டோம். அது வந்து லேபர் ஆஃபீஸ்க்கும் போச்சு. லேபர் ஆஃபீஸ்க்கு போனதுக்கப்புறம் அவங்க என்ன எங்களுக்கு எல்லாரும் கூடி பேசி என்ன பேசுனாங்கன்னா, எங்களுக்கு வந்து ஜனவரி மந்த் பே, நோட்டீஸ் பே, அப்புறம் இஎல் காம்பன்சேஷன் இந்த நாலு தர மாதிரி கன்ஃபார்ம் பண்ணாங்க. மேனேஜ்மெண்ட் சைடில் நிரஞ்சன்கிறவர் வந்து அவர் கூட சேர்ந்து லேபர் ஆஃபீஸர் மேம் ஹெல்ப் பண்ணி பண்ணாங்க. இதில் வந்து எங்களுக்கு ஜனவரி மந்த் பே வந்துச்சு, நோட்டீஸ் பே வந்துச்சு. அதுக்கப்புறம் இஎல் காம்பன்சேஷன் வந்து இப்போ வரைக்கும் வரலைங்க. நாங்கள் 2 மாசமா வந்து ஹியரிங் வந்துட்டு இருக்கோம். லேபர் ஆஃபீஸ் சைட்லேயும் வந்து அவங்க ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களோட இப்போ எதுக்கு ஸ்டாப் ஆகிருக்குன்னா, அவங்க வந்து ஒரு சின்ன வந்து கேஸ் போடுறதுக்காக ஜேசன்கிறத ஹெச்ஆர் டீமில் இருக்காரு, அவர் தான் கேஸ் போடணும் ஆக்சுவலாக. அவர் மேலே தான் நாங்கள் கேஸ் போடணும் ஆக்சுவலாக. அந்த கேஸ் போடுறதுக்கு பெங்களூர் ஆஃபீஸாக இருக்குது, அது அதர் டிஸ்ட்ரிக்டாக இருக்குது. அதனால இங்கே இருக்கிற ஹெட் ஆஃப் the department நிரஞ்சனுங்கிறவர் வந்து ஒரு ஃபார்ம் மட்டும் எழுதி கொடுக்கணும். இந்த மாதிரி இவர் தான் ஆத்தரைஸ்டு ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டில், நீங்கள் அவர்கிட்ட கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலாம், அவர்கிட்ட தான் எல்லாமே நீ பேமெண்ட் விஷயத்தை தெரிஞ்சுக்கணுன்னு. எங்கள் டிபார்ட்மெண்ட் கோயம்புத்தூர்ல இருக்கிற HR head of the department வந்து நிரஞ்சன்கிறவர், அவர் எழுதி தரணும். அது வந்து ப்ராசஸே பண்ண மாட்டேங்கிறார். 2 ஹியரிங் மாறிடுச்சு, இப்போ வரைக்கும் அவர் எந்த ஃபார்மும் சப்மிட் பண்ண மாட்டேங்கிறார் லேபர் ஆஃபீஸில். எங்களுக்கு வந்து அவர் சப்மிட் பண்ணாதங்காட்டி டேட் தள்ளி போயிட்டே இருக்கு. நிறைய பேர் இவங்கெல்லாம் குழந்தை 2 வயசு குழந்தையோட, இவங்களுக்கு 2 வயசு குழந்தை இருக்கு, இவருக்கு கல்யாணம் ஆயிருச்சு. நிறைய பேர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அவங்களுக்குலாம் வந்து முடிய மாட்டேங்குது. அதனால நாங்கள் டெய்லியும் வந்து இந்த மாதிரி கேட்டுட்டு கேட்டுட்டு நின்றுட்டு இருக்கோம். இப்போனால எங்களால் ஹோப்லெஸ்ஸாக தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். சரி பெட்டிஷன் கொடுப்போம், அடுத்தது பெட்டிஷன் கொடுத்து எங்களுக்கு நிரஞ்சன் மேலே வந்து அடுத்த ஆக்ஷன் எடுங்க, அவர் ஏன் எங்களுக்கு இன்னும் வந்து இந்த ஃபர்தராக எந்த டீட்டெயிலும் கொடுக்க மாட்டேங்கிறாரு, எங்களுக்கு அடுத்த ப்ராசஸ் ஸ்டெப்பு கொண்டு போங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் நாங்கள் ஆல்ரெடி கொடுத்த பெட்டிஷனில் வந்து இப்போ வரைக்குமே வந்து லேபர் ஆஃபீஸர் சைட்ல இருந்து எல்லா ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களும் ஸ்டாப் ஆகிறதுக்கு காரணம் என்ன, அடுத்த நாங்கள் ப்ராசஸ் எடுக்கணும்னா அது டிஸ்ட்ரிக்ட் அடுத்த டிஸ்ட்ரிக்ஸ் போகுது, அதுக்காக எங்களுக்கு வந்து ஒரு ஆத்தரைஸ்ட் ஃபார்ம் கொடுங்க, ஆத்தரைஸ்ட் கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. ஸோ இப்போ அவர் வந்து கொடுக்காம நிப்பாட்டி வச்சிருக்காரு. அதனால எங்களுக்கு எந்த ப்ராசஸும் போக மாட்டேங்குது. 2 ஹியரிங்கும் வந்து அவர் வந்து தரேன் தரேன்ட்டு வந்து போஸ்ட்போன் பண்ணிட்டே போயிட்டு இருக்காரு. ஸோ அதனால தான் நாங்கள் இப்போ கம்ப்ளைண்ட் அவங்களுக்கு வந்து ரைஸ் பண்ணலான்ட்டு இருக்கோம்.
ஸோ பெங்களூர் ஆஃபீஸ் வந்து ஜிஎஸ்டி நம்பரில் ஆக்டிவேட்டில் இருக்குது, கோயம்புத்தூர் ஆஃபீஸ் வந்து சஸ்பெண்டட்ல இருக்குது. ஸோ ஆக்டிவேட்டில் இருக்கிற அவங்க ஏன் வந்து எங்களுக்கு அமௌண்ட் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஏன் எங்களுக்கு இழுத்தடிச்சிட்டே இருக்காங்க, ஏன் மேனேஜர்ஸ் வந்து எதுவுமே எங்களுக்கு வந்து ஃபேவர் பண்ண மாட்டேங்கிறாங்க, இத்தனை எம்ப்ளாயீஸ் இருக்காமே, இத்தனை எம்ப்ளாயீஸ்க்காக அவங்க எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க. நிரஞ்சன் மேலே நாங்கள் வந்து கடுமையாக வந்து இது பண்ணுறோம். அவங்க கண்டிப்பாக வந்து எங்களுக்கு பதில் சொல்லியே ஆகணும்.
இப்போ மொத்தம் எவ்வளோ பேத்துக்கு பணம் செட்டில் பண்ணியிருக்காங்க அவங்க?
சார், பணங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கிராஜுட்டிங்கிறதெல்லாம் கவர்மெண்ட் சைட்லேருந்து வர்றது. ஸோ அதெல்லாமே பிஎஃப் கிராஜுட்டிங்கிறதெல்லாம் வந்து கவர்மெண்ட்டோட அப்ரூவல் வேணும். அதனால அவங்க அதை மட்டும் செட்டில் பண்ணியிருக்காங்க. எங்களுக்குன்னு ஃபர்தராக கொடுக்க வேண்டிய சொன்ன இஎல் அமௌண்ட், நாங்கள் வந்து ஏர்ன் லீவுன்னு ஒன்று இருக்குது, அதுவும் ப்ளஸ் காம்பன்சேஷனுங்கிறது இந்த ரெண்டுமே வந்து எங்களுக்கு கொடுக்காம இருக்காங்க. இது ரெண்டு மட்டும் கொடுத்துட்டாங்க அப்படின்னா எங்களுக்கு க்ளோஸ் அவ்வளோதாங்க சார். நாங்கள் வேறு எதுவும் கேட்கல, எங்களுக்கு இந்த ரெண்டு மட்டும் கொடுத்தா போதும்.